பறை இசை பயில ஆர்வமுள்ளவர்களா? உங்களுக்கான ஒரு அரிய வாய்ப்பு. கோவை நிகர்கலைக்கூடம் தனது 9வது பறை பயிற்சி வகுப்புகளை துவங்கவிருக்கிறது. ஆண் பெண் பேதமில்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் பயிலலாம். நாள் 9/2/2025 ஞாயிற்றுக்கிழமை முதல் ஒவ்வொரு மாதமும் 2ஆம் மற்றும் 4ஆம் ஞாயிற்றுக்கிழமைகளில் பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். இடம் CMS பள்ளி வளாகம், சத்தியமங்கலம் சாலை, கணபதி, கோவை. பயிற்சிக்கான பங்களிப்பு ரூபாய் 400 மட்டும். அரசு பள்ளி, அரசு கல்லூரி மாணவர்களுக்கு மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு கட்டணம் கிடையாது. கலை மக்களுக்கானது, கலைஞர்கள் மக்களுக்கானவர்கள்.
Thee Paravattum நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் திருமேனி. இன்றைக்கு நம்முடைய காணொலியில் தந்தை பெரியாரை பற்றி தரக்குறைவாக பேசிய சீமானை கண்டித்து தான் இந்த காணொலி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக நம்முடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். இப்போது நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நடந்த ஒரு ப்ரெஸ் மீட்டில் தந்தை பெரியாரை பற்றி இந்த சீமான் என்கிற நபர் ரொம்ப கொச்சையாக பேசியிருக்கிறார். அதை என் வாயாலையெல்லாம் நான் சொல்ல முடியாது, நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
உலகத்துல எந்த நாட்டுல மது இல்ல? எல்லாரும் மது குடிக்கிறான். மது குடிக்க வேணாம்ங்கிறது கட்டிய மனைவியோட படுக்க வேணாம்ங்கிறதுக்கு சமம்னு சொல்லியிருக்காரா இல்லையா? இப்ப இந்த இடத்துல ஏற்கிறீங்களா? நான் கேட்கறதுக்கு ஒண்ணு ஒன்னா பதில் சொல்லிட்டு வரணும். சமூக நீதி, சமூக நீதிக்கும் பெரியாருக்கும் சம்பந்தம் இருக்கா? சமூக நீதி இடஒதுக்கீடு எங்க ஐயா ஆனமுத்துக்கும் சம்பந்தம் இருக்கா? யாராவது சொல்லுங்க. அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. போராடி பெற்றுக் கொடுத்தவன் ஆனமுத்தா பெரியாரா? எதையாவது பேசி இது பொதுக்கூட்ட மேடையாக்கி வெறியேற்றி விட்டுறாதீங்க. திராவிடம்ங்கிறது என்ன தத்துவம்? திராவிடம்ங்கிறது என்ன தத்துவம் சொல்லு. திராவிடம்னு ஒரு தத்துவம் இருக்கா? கம்யூனிசம் அது ஒரு கோட்பாடு இருக்கு. அது உலகம் பூரா ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு கோட்பாடு. ஒரு பாட்டாளி வர்க்க சுதந்திரம், விடுதலை, உரிமைனா இதில் ஏதாவது இருக்கா? பெண்ணிய உரிமையா? உனக்கு உடல் இச்சை வந்தா பெற்ற தாயோ மகளோ அக்காவோ தங்கச்சியோ அவர்களோட உறவை வச்சுக்கிட்டு சந்தோஷமா இருன்னு சொன்னது பெண்ணிய உரிமையா?
இன்றைக்கி தந்தை பெரியாரை பற்றி கேவலமாக அருவருக்கத்தக்க வகையில் பேசி கொண்டிருக்கிற இந்த சீமான் என்கிற நபர் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பெரியாரி அம்பேத்கரிய மார்க்சிய மேடைகளில் நான் பெரியாரின் பேரன் அப்படின்னு பேசின காணொளிகளெல்லாம் இன்றைக்கி சமூக ஊடகத்தில் எல்லா பக்கமும் பரவலாகவே இருக்குது. அப்படி இருந்த ஒரு நபர் பிற்காலத்தில் தனக்கு படம் எடுக்கிறத விட இதில் நல்லா வருமானம் வருதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்ட நபர் தொடர்ச்சியாக மேடைகளில் பேச ஆரம்பித்தார். அதன் மூலியமாக தன்னுடைய ஃபெமிலியாரிட்டியும் தனக்கு ஒரு ஐடென்டிட்டியும் கிரியேட் பண்ணிக்கிட்ட இந்த சீமான் என்கிற நபர் ஈழம் சார்ந்த விஷயங்களில் குரல் கொடுக்குறேன்னு பேசிட்டு அதுலேயும் திரள்நிதி திரட்ட ஆரம்பித்தார் இந்த சீமான் என்கிற நபர். அதை பற்றி பல காணொளிகளை நாம் இதற்கு முன்னாடியே பல இடங்களில் பார்த்துருக்குறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த சீமான் என்கிற நபர் தொடர்ச்சியாக ஈழத்தை பற்றி பேசினா நம்மளுக்கு நல்லா காசு வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு 2009 ஈழப்போர் நடந்து முடிஞ்சதுக்கு பிறகு வெளிநாடுகளில் வாழக்கூடிய ஈழத்தமிழ் மக்களிடம் கதை கதையாக சொல்லி, எனக்கு பிரபாகரனுக்கும் பயங்கரமான ரிலேஷன்ஷிப் உண்டு, நான் பிரபாகரனை போய் பார்த்துட்டு வந்தேன், பிரபாகரன் என் கூட வந்து விருந்து சாப்பிட்டாரு, எனக்கு வந்து ஆமைக்கறி வச்சார், நான் வந்து ஆமை ஓட்ட குப்புற போட்டு அதில் நீந்திட்டு போனேன், கறி இட்லி வச்சு கொடுத்தாரு, நான் வந்து என்ன சாப்பிட்டேன்னு பின்னாடி இருந்து ஒருத்தர் வந்து நோட் பண்ணிட்டு இருந்தார், பிரபாகரனே எனக்கு வந்து துப்பாக்கி எப்படி சுடுறதுங்கிறதையெல்லாம் சொல்லி கொடுத்தாரு, நான் இந்தியாவிலேயே AK-74ங்கிற துப்பாக்கி ரகத்தை பயன்படுத்தின ஒரே ஆள் நான் தான் அப்படின்னு கண்டபடி கதை விட்டுட்டு ஈழத்தமிழ் மக்களிடம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஈழ ஆதரவாளர்களிடமும் நல்லாவே திரள்நிதி திரட்டிய நபர் தான் இந்த நபர். ஒரு நடிகையை காதலிச்சு ஆசை வார்த்தை கூறி அந்த பெண்ணை ஏமாற்றி அந்த பொண்ணை நடுத்தெருவில் விட்டுட்டு அதற்கு பிறகு நல்ல வசதியான ஒரு இடத்துல சம்பந்தம் வந்த உடனே போய் அப்படியே செட்டில் ஆன ஒரு நபர் தான் இந்த சீமான் என்கிற நபர். அதற்கு பிறகு கட்சி ஆரம்பிக்கிறங்கிற பேரில் கட்சி ஆரம்பிச்சுட்டு தொடர்ச்சியாக ஈழத்தமிழ் மக்களிடமும் ஈழத்திற்கு ஆதரவாக பேசக்கூடிய மக்களிடமும் நல்ல திரள் நிதியை திரட்டி சம்பாரிச்ச இந்த நபர் ஒரு கட்டத்துக்கு மேலே தன்னுடைய ஃபெமிலாரிட்டியும் தன்னோட ஐடென்டிட்டியும் இன்னும் பூஸ்ட் பண்ணிக்கிறதுக்காக யார் தன்னை ஏற்றி விட்டாங்களோ அவங்க முதுகுலேயே கத்தியை வச்சு குத்துன நபர் தான் இந்த சீமான். நான் பெரியாரின் பேரன்னு நெஞ்சு புடைக்க கத்துன இந்த சீமான் தான் ஒரு கட்டத்துக்கு மேலே பெரியாரை பற்றி தொடர்ச்சியாக அவதூறான கருத்துக்களை பேச ஆரம்பித்தார். இந்த நபர் பேசினப்பவே இந்த நபர் யார் அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக நம்முடைய தோழர்கள் ஒரு சிலர் இவனுக்கு எதிராக தன்னுடைய எதிர்கருத்துக்களை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட்டாங்க. அப்படி கடந்து போனது தான் நான் மிகப்பெரிய தவறுன்னு நினைக்கிறேன். இவன் இப்பேற்பட்ட ஆளையெல்லாம் தன்னுடைய கருத்துக்களால் முறியடிச்சிருந்தா இந்த நபர் இப்படியெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் வந்து வாய்கிளிய பச்சை பொய்ய மக்களிடத்தில் பேசிக்கிட்டு இருக்க மாட்டார். தந்தை பெரியார் தன் வாழ்நாளில் 94 வயதிலையும் கையில் மூத்திர சட்டியை தூக்கிட்டு மக்களினுடைய இழிநிலையை போக்குவதற்காக ஊர் ஊராக போய் பிரச்சாரம் பண்ணவர் தான் தந்தை பெரியார். ஆனால் இந்த நபர் தன்னுடைய சுயலாபத்திற்காக ஊர் ஊராக போய் பேசுகிறங்கிற பேரில் தன்னுடைய கட்சி நபர்களிடம் காசை வசூல் பண்ணுறதும், வெளிநாட்டிலேருந்து காசை வாங்கி குவிச்சுக்கிட்டு நல்லா சொகுசாக வாழ்கிறதும், இந்த ஆள் மட்டும் ஈசிஆரில் பங்களா, காரு, ஏவலாட்கள் இப்படி தன் வாழ்க்கையை செழுமைப்படுத்திக்கிறதுக்காக தன் பின்னாடி இருக்கக்கூடிய நபர்களை எல்லாம் புறமுதுகளை குத்தி தள்ளி விட்டவர் தான் இந்த சீமான் என்கிற நபர். எதையை பண்ணோம்னா நம்ம பக்கம் அட்டென்ஷன் வரும், என்ன பேசினோம்னா நம்ம பின்னாடி 4 பேர் வந்து உத்து பார்ப்பாங்கன்னு சொல்லிட்டு கையை காலை தூக்கிட்டு அசைச்சு அசைச்சு பேசிக்கிட்டு கத்தி கத்தி பேசிக்கிட்டு வாயில் வந்ததையெல்லாம் உளறிட்டு தெரிஞ்சாப்புல. அது ஒரு பக்கம். மக்களை எப்படியெல்லாம் பிற்போக்குத்தனமாக சிந்திக்க வைக்கிறது, எப்பயுமே உருப்புறதுக்கு உண்டான வேலையை பார்க்க விடாமல் எப்படி வந்து பின்னோக்கி இழுப்பது அப்படிங்கிறதுக்கு உண்டான செயல் திட்டத்தை ரொம்ப தெளிவாக வச்சுட்டு இருந்த மனுஷன் தான் யாருன்னா இந்த சீமானுங்கிற நபர். தொடர்ச்சியாக தந்தை பெரியாரை பற்றி கேவலமாக பேசிகிட்டு இருக்கக்கூடிய இந்த சீமானை வன்மையாக இந்த இடத்தில் கண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.